Okay, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்த்து சயின்ஸில் எப்படி வந்து ஈஸியாக செவன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்குறது, அதே மாதிரி ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து எப்படி வந்து ஈஸியாக பாஸ் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம வந்து தியரி எழுதுறது வந்து எழுபத்தஞ்சு மார்க்கு, செய்முறை ப்ராக்டிக்கல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு, டோட்டல் வந்து ஹண்ட்ரட் மார்க்கு. இப்போ நம்ம எழுபத்தஞ்சு மார்க்கில் எப்படி வந்து ஈஸியாக இருபது மார்க் எடுத்து ஸ்லோ லேர்னர்ஸ், அதாவது மெல்ல மலரும் மாணவர்களை எப்படி வந்து பாஸ் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் டைப் என்னென்னு பார்த்துக்கலாம். அதில் ஒன் மார்க் வந்து பதினஞ்சு கேட்பாங்க. அப்புறம் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து இருபது எழுதணும், முப்பத்தி ரெண்டு கொஷினுக்கு இருபது அட்டன் பண்ணணும். அடுத்து ஃபைவ் மார்க்ஸ் வந்து நாலு இது அட்டன் பண்ணணும். மொத்தம் எழுபத்தஞ்சு மார்க்குக்கு நம்ம எக்ஸாம் வந்து எழுதுகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு மதிப்பெண் வினாக்கள். ஒரு மதி ஒரு மதிப்பெண் வினாக்களில் எப்படி வந்து மார்க் வாங்குறது, எப்படி ஈஸியாக மார்க் வாங்குறது அப்படின்னா, இதில் பதினஞ்சு கொஷின் கேட்பாங்க பப்ளிக்கில். இதில் புக் பேக் கொஷின், அதாவது பாடப்பகுதிக்கு பாடத்துலேருந்து பின்னாடி இருக்கிற வினாக்கள் வந்து பத்து கொஷின் கேட்பாங்க. மீதி இருக்கிற அஞ்சு வினாக்கள் வந்து பாடத்தோட உள்பகுதியிலேருந்து கேட்பாங்க. இதில் பாடம் ஏழு பத்தில் வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் கிடையாது. சரி, மீதி இருக்கிற பாடங்களை படித்தாலே போதும், ஈஸியாக வந்து பத்து மார்க் வந்து வாங்கிடலாம். இது வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து ரொம்ப வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும். அதாவது வெறும் அந்த புக் பேக் கொஷினை மட்டும் அந்த ப பதினஞ்சு பா பதினேழு பாடத்தில் ரெண்டு பாடத்தை விட்டுட்டு மீதி இருக்க பாடத்தை படித்தாலே என்ன பண்ணிடலாம், ஈஸியாக பத்து மார்க் வாங்கிடலாம் ஸ்லோ லேர்னர்ஸ்.
உங்களுக்கு அம்மா யூடியூப் சேனல் பயனுள்ள வகையில் இருந்ததுன்னா கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
ஓகே, அடுத்து பார்க்க போகிறது இரண்டு மதிப்பெண் வினாக்கள். மொத்தம் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து இருபது வினாக்கள் எழுதணும். முப்பத்தி ரெண்டு வினாக்கள் வந்து பப்ளிக் கொஷின் பேப்பரில் கேட்டிருப்பாங்க. அதை எப்படி வந்து ஈஸியாக ஸ்லோ லேர்னர்ஸை வந்து வாங்க வைக்கலாம் அப்படின்னா, பாடம் ஒன்று அஞ்சு ஆறு எட்டு பதினாறு பதினேழு இந்த பாடம் ஒரு ஒரு பாடத்துலேருந்தும் மூணு மூணு டூ மார்க்ஸ் வந்து கேட்பாங்க. ஒரு ஒரு பாடத்துலேருந்து மூணு மூணு டூ மார்க்ஸ் வரும். அந்த மூணு மூணு டூ மார்க்ஸை மட்டும் படித்தாலே, இந்த பாடங்களில் உள்ள டூ மார்க்ஸை மட்டும் ஃபுல்லாக படித்தாலே முப்பத்தாறு மார்க்ஸ் வந்து ஈஸியாக ஸ்லோ லேர்னரை வந்து வாங்க வச்சிடலாம்.
அப்படி இது முடியல, இன்னும் ஈஸியாக வந்து ஸ்லோ லேர்னர்ஸை வந்து மார்க் வாங்க வைக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிக்சர்ஸ் கொஷின்ஸ், அதாவது படம் இருக்கிற கொஷின்ஸ் மொத்தம், அதாவது ஹோல் புக்கு ஃபுல்லாக இருக்கிற படங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா இருபத்தி ஒன்று. பர்டிகுலராக மூணு நாலு அஞ்சு பாடத்தில் தான் படங்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ண சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ரெண்டு படங்களாவது அட்டன் பண்ண முடியும். இப்போ இருபத்தி ஒரு படங்களும் வந்து அவங்க படித்தாங்க அப்படின்னா மூணு கொஷின்ஸ் வந்து பப்ளிக்கில் வந்து அட்டன் பண்ணலாம். இப்போ மூணு கொஷின்ஸ்னாவே ஈஸியாக என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஸ்லோ லேர்னர்ஸ் ஆறு மார்க் வந்து வாங்கிடுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அட்டவணை பொறுத்துக்கு, அதாவது ஹோல் புக்கு ஃபுல்லாக இருக்கிற அட்டவணை பொறுத்துக்கு மொத்தம் பதினேழு தான். அந்த பதினேழு மட்டுமே ஸ்லோ லேர்னர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க வச்சோம் அப்படின்னா அவங்களால நாலு கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். ஈஸியாக எட்டு மார்க் வாங்கிடுவாங்க. அடுத்து வரிசைப்படுத்துக. வரிசைப்படுத்துக மொத்தம் பத்து கொஷின்ஸ் இருக்குது. அந்த பத்து கொஷின்ஸையும் நம்ம வந்து படிக்க வச்சோம் அப்படின்னா ஒரு கொஷின் அவங்களால எழுத முடியும் ஈஸியாக. இந்த ஒரு கொஷின் எழுத வச்சா நம்மளுக்கு ரெண்டு மார்க் கிடைக்கும். அடுத்து தவறை திருத்தி எழுதுக, இல்லைன்னா தவறை வந்து சுட்டுதல், அதாவது சரியாக தவறா அப்படி கொஷின்ஸ் இதுவரைக்கும் கேட்டதில்லை. ஒருவேளை அப்படி கேட்டாங்க அப்படின்னா மொத்தம் பதினேழு கொஷின்ஸ் இருக்குது. அதில் இந்த பதினேழு கொஷின்ஸையும் படிக்க வச்சோம் அப்படின்னா பப்ளிக்கில் ரெண்டு கொஷின்ஸ் வந்து ஸ்லோ லேர்னர் ஈஸியாக அட்டன் பண்ண வைக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஈஸியாக நாலு மார்க் கிடச்சிடும். அடுத்து பொருந்தாததை கண்டறிக. பொருந்தாததை கண்டறிகளை வந்து ஈஸியாக நாலே நாலு தான் இருக்குது. நாலே நாலு படிக்க வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஒன்று வந்து புக் பேக்காக இருந்தாலும் இன்னொன்று உள்ளேருந்து கேட்டிருந்தாலும் அந்த ஒரு கொஷின்ஸ் வந்து அவங்களால அட்டன் பண்ண முடியும். அடுத்து காரணம் கண்டறிதல். காரணம் கண்டறிதல் இல்லைன்னா சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறது, அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து எட்டு கொஷின்ஸ் இருக்குது. அந்த எட்டு கொஷின்ஸையும் படிக்க வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு கொஷின்ஸ் வந்து ஸ்லோ லேர்னர்ஸ் எல்லாம் அட்டன் பண்ண முடியும். இப்போ ஈஸியாக என்ன பண்ணிடலாம், நாலு மார்க் கிடச்சிடும். இதில் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ படங்கள்லேருந்து காரணம் கூறுதல் சரியான விடையை தேர்ந்தெடு வரைக்கும் அவங்கள வந்து மனப்பாடம் பண்ண வைக்கிறது மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதாவது ஈஸியாக இங்கே இருக்கிறத எப்படி மாற்றி போடுறது, சின்ன சின்ன க்ளூஸ் கொடுத்து என்ன பண்ணலாம், அந்த ப ஸ்லோ லேர்னர்ஸ் பசங்களை வந்து ஈஸியாக வந்து மனப்பாடம் பண்ண வைக்கலாம். அடுத்து கோடிட்ட இடம். ஹோல் புக்கு ஃபுல்லாக இருக்கக்கூடிய கோடிட்ட இடம் எத்தனை அப்படின்னா முப்பது கொஷின்ஸ் இருக்குது. அந்த முப்பது கொஷின்ஸ் எல்லாமே எல்லாமே ஒன் வேர்ட் ஆன்சர் எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து ஈஸியாக வந்து மனப்பாடம் பண்ணிடுவாங்க. அந்த முப்பது கொஷின்ஸை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க த்ரீ கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். த்ரீ கொஷின்ஸ் அட்டன் பண்ணால் சிக்ஸ் மார்க்ஸ் வந்து ஈஸியாக வாங்கிடுவாங்க அவங்க. அடுத்து யார் யார் அப்படிங்கிற கொஷின்ஸ் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா பத்து கொஷின்ஸ் இருக்குது. இப்போ யார் யார் கொஷினில் வந்து வெறும் யாருங்கிறதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணாவே போதும், அவங்களுக்கு வந்து ஒரு மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இயற்கை தேர்வு கோட்பாட்டை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சார்லஸ் டார்வின் அப்படின்னு எழுதினாலே அவங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். அந்த மாதிரி ஈஸியாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு கொஷின்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். இதில் ரெண்டு மார்க் கிடச்சிரும். அதாவது ஸ்லோ லேர்னர்ஸ் இருக்கக்கூடிய இருபது கொஷின்ஸில் கேட்க, அதாவது இருபது கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறதுல இந்த மாதிரி நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களால குறைஞ்சது வந்து ஒரு பதினஞ்சு டூ மார்க்காவது அட்டன் பண்ண முடியும். இதுலேயே வந்து அவங்க தேர்ட்டி மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது.
இப்போ இதெல்லாம் தேர்ட்டி மார்க்ஸ், அடுத்து ஒன் வேர்டில் ஒரு டென் மார்க்ஸ், இதிலே ஃபார்ட்டி மார்க்ஸ் எடுக்கலாம். இப்போ ஸ்லோ லேர்னர்ஸ் குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சுக்கு ஃபார்ட்டி மார்க்ஸ் வந்து அவங்கள ஈஸியாக வந்து எடுக்க வைக்கலாம். அடுத்து ஓரளவு மீடியமாக இருக்கக்கூடிய பசங்களை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கணக்குகள், அதாவது ஒன்பதாவது பாடம், பதினேழாவது பாடம், பத்தாவது பாடம், பதினஞ்சாவது பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் சம்ஸை வந்து போட வைக்கலாம். அது போட வச்சோம் அப்படின்னா அவங்களால ஈஸியாக ஒரு மூணு கணக்கு கேட்குற இடத்துல ஒரு ரெண்டு கணக்காவது அவங்களால வந்து ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். அடுத்து சிந்தித்து விடையளி கொஷின்ஸ். நான் கொடுத்த மெட்டீரியலில் இதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஒன்று தனித்தனியாக பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. கோடிட்ட இடம், அட்டவணை, வரிசைப்படுத்துக, தவறை திருத்தி எழுதுக, யார் யார் கொஷின்ஸ், இதெல்லாம் கொடுக்குறதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஃபுல் புக்கையும் பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய படிக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இது மாதிரி நம்ம பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட படிக்கிற மாதிரி படிக்கும்போது ஈஸியாக மனப்பாடம் ஆகும். அடுத்து சிந்தித்து விடையளி கொஷின்ஸ் வந்து ஒரு முப்பத்தி எட்டு இருக்குது. அந்த முப்பத்தெட்டு கொஷின்ஸ் அட்டன் பண்ணால் பண்ணால் மீதி இருக்கிற மற்ற கொஷின்ஸ் வந்து அவங்களால அட்டன் பண்ண முடியும். அடுத்து வேறுபடுத்துக்க பதினெட்டு கொஷின்ஸ் இருக்குது. அடுத்து என்றால் என்ன கொஷின்ஸ் ஒரு பதினெட்டு கொஷின்ஸ் இருக்குது. ஓரளவு மீடியமாக படிக்கிற பசங்களை இதை மட்டும் படிக்க வச்சோம் அப்படின்னா அவங்களும் குறைஞ்சது ஒரு அறுபது மார்க் வந்து அவங்கள ஈஸியாக வந்து எடுக்க வைக்கலாம். அடுத்து five mark questions. Five mark questions வந்து மொத்தம் நாலு கே எழுதணும். எட்டு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒரு அதாவது ஒரு ஒரு பிரிவுலேருந்து மூணு மூணு கொஷின்ஸ் இருக்கும் இருக்கும். அந்த மூணு மூணு கொஷின்ஸ்லேருந்தும் ஒரு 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 பிரிவுலேருந்து ஒரு ஒரு கொஷின்ஸ் எடுத்து எழுதணும். மொத்தம் நாலு கொஷின்ஸ் வந்து அவங்க அவங்க வந்து ஆன்சர் பண்ணணும். அதாவது ரெண்டாவது பாடம், ஏழாவது பாடம், பத்தனா பத்தாவது பாடம், பதினேழாவது பாடம், இந்த நாலு பாடத்தில் உள்ள ஃபைவ் மார்க்ஸை மட்டும் படித்தாலே அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா நாலு ஃபைவ் மார்க்ஸ் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இதில் பாடம் ஏழு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப ஈஸியான பாடம். அதாவது ஜென்ரலாக எழுதக்கூடிய கொஷின்ஸ் வந்து அதில் நிறையவே இருக்கும். அதனால் ஸ்லோ லேர்னர்ஸ் கூட இந்த லெசனை வந்து படிக்க வச்சோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஃபைவ் மார்க்கும் அட்டன் பண்ணலாம். அவங்க டூ மார்க்ஸ் அட்டன் பண்ணலாம், ஃபைவ் மார்க்ஸும் ஒரே ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். அடுத்து மீதி இருக்கக்கூடிய ஏழு, பத்து, பதினேழு பாடங்களை நல்லா படிக்கிற பசங்க, ஓரளவு மீடியமாக படிக்கிற பசங்களையும் படிக்க வச்சு கான்சன்ட்ரேஷன் பண்ண வச்சோம் அப்படின்னா ஈஸியாக எல்லா மாணவர்களையும் குறைஞ்சது அறுபதுக்கு ம மதிப்பெண்களுக்கு அதிகமாகவே எடுக்க வைக்கலாம். இதில் மீத்திறன் மிக்க மிக்க மாணவர்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் இன்சைடாக இருக்கிற கொஷின்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பதினேழாவது பாடத்தில் முப்பட்டகம், ஏசி மினியேட்டர் கொஷின்ஸ்லாம் இருக்கும். எப்போவும் ஆஸ் யூஷுவலாக அதிகமாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் அதுதான். ஒருவேளை இன்சைடாக கேட்டாங்க அப்படின்னா அந்த கண்ணின் குறைபாடுகள் கொஷின்ஸ், உள்ளே இருக்கக்கூடிய இன்சைடாக இருக்கக்கூடிய ஃபைவ் மார்க்ஸ்லாம் வந்து படிக்க வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து seventy five out of seventy five எடுக்க வச்சு ஹண்ட்ரட் மார்க்ஸே வந்து அவங்கள எடுக்க வைக்கலாம். அப்புறம் one mark questions, one mark கொஷின்ஸில் அந்த அஞ்சு ஒன் மார்க் வந்து இன்சைடாக கேட்குறதுனால நிறைய சென்டம் வாங்க முடியாமல் போகுது. அந்த நல்லா மீத்திறன் மிக்க மாணவர்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்சைடாக கொஞ்சம் ரீட் பண்ண வச்சு அண்டர்லைன் பண்ண வச்சு அவங்கள கொஞ்சம் ட்ரைனப் கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது ரொம்ப ட்ரைனப் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாக வந்து செவன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்குறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும்.